கிறிஸ்துவுக்குள் வாழும் தெய்வ பிள்ளைகள் அனைவருக்கும் முதலாவது இந்த பரிசுத்த வாரத்தின் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நாள்லயே உங்களோட பேசணும்னு சொல்லி நான் நினைக்கும் போது ஆண்டவர்கிட்ட நான் என்ன பேசலாம்னு கேட்கும்போது ஆண்டவர் என் கண்ணில் ஒரு வசனத்தை தான் காமிச்சாங்க. நம்ம யோவான் 7ஆம் அதிகாரம் 37வது வசனம் 38வது வசனத்துல ஆண்டவர் அழகா சொல்றாங்க. பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன். வேதவாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் என்றார். ஆண்டவர் இந்த வசனத்துல இந்த ரெண்டு வசனங்களை ரெண்டு காரியங்களை நமக்கு காமிச்சிருக்காங்க. முதலாவது ஆண்டவர் மேல உள்ள தாகம், ரெண்டாவது ஆண்டவர் மேல உள்ள விசுவாசம். இந்த தாகம் இன்னைக்கும் நமக்கு ஆண்டவர் மேல இருக்குதா? தாவீது சொல்றாரு, என் வாழ்க்கையில தீராத தாகம் ஒண்ணு இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, வந்து என்ன சொல்றது, ஜீவனுள்ள தேவன் மேலேயே என் ஆத்மா வந்து வாஞ்சியா இருக்கிறதுன்னு அவர் அழகா சொல்றாரு. சங்கீதம் 42 நம்ம பார்க்கும்போது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதுறது போல என் ஆத்மா உங்க மேலேயே வாஞ்சியா இருக்குது. நான் வந்து என்ன சொல்றது, என் தாகம் நீங்க தான் வந்து தாவீது அழகா சொல்றாரு. இந்த மான் நீரோடைகளை வாஞ்சிக்கிறதுன்றது ஒரு சாதாரண காரியம் இல்லைங்க. நான் என்னோட கல்லூரி படிப்பின் போது இந்த மானை பத்தி நான் படிக்கும் போது அப்பதான் அந்த வசனத்தை நான் அழகா அந்த அந்த காரியங்களை நான் அழகா புரிஞ்சு கொள்றதுக்கு ஆண்டவர் எனக்கு கிருபை செஞ்சாங்க. இந்த மான் என்ன பண்ணுமா, அனுதினமும் குடிக்கிற அந்த நீரோடையில தண்ணீர் வற்றி போகும்போது தன்னோட இரண்டு கொம்புகளாலையும் அந்த நீருடைய கொத்தி கொத்தி தன்னை காயப்படுத்தி, எனக்கு எப்ப என்னோட தாகத்தை தீர்க்க இதுல தண்ணி வரும்னு சொல்லி அந்த நீரோடையின் மேலேயே அது தாகமா வாஞ்சியா இருக்குமா. இன்னைக்கு அந்த அளவுக்கு வாஞ்சி எனக்கு ஆண்டவர் மேல இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஜீவனுள்ள தேவன் மேல இருக்குதுன்னு சொல்லி தாவீது சொல்றாரு. ஒருவேளை நம்மளோட தாகம் எங்க இருக்குன்னு சொல்லி நம்ம வந்துட்டு சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கோம். ஆண்டவர் சொல்றாரு, இந்த உலக வாழ்க்கையில ஒரு மனுஷன் வந்துட்டு திருப்தி அடைவான் யாருன்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, நீதியின் மேல பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள்னு வசனம் அழகா சொல்லுது. இந்த நீதியின் மேல உள்ள பசி தாகம்ன்றது இந்த உலக நீதி இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, தேவனுடைய ராஜ்யத்தையும் அது நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் சொல்றாரு. இந்த உலகத்தின் நீதி இல்ல, தேவனுடைய நீதியை நம்ம தேடும் போது இந்த உலகத்தின் காரியங்கள்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுக்க விரும்புறாங்க. அதனாலதான் ஆண்டவர் இயேசப்பா நமக்கு அவரோட பிரசங்கத்தை ஆரம்பிக்கும் போது கூட அழகா சொல்றாரு, மன திரும்புங்கள், பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷம், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ராஜ்யத்தினோட சுவிசேஷம் தான் உலகம் முழுசும் போய் பரவணும்னு ஆண்டவர் வந்து விருப்பப்பட்டாங்க. அந்த காரியத்தை தான் தன்னோட சீஷர்களுக்கு ஆண்டவர் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கும் நம்மளோட நீதி அந்த தேவ ராஜ்யத்துக்காக இருக்குதா, நித்திய ஜீவனை சுதந்திரிச்சு கொள்றதுக்காக இருக்குதான்னு சொல்லி நம்ம சிந்தித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கோம். ரெண்டாவது இந்த வசனம் நமக்கு காமிச்சு கொடுக்கிற அழகான காரியம், என் வேதவாக்கியம் சொல்கிறபடி என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவர் விசுவாசிக்கிற ஒரு மனுஷன் இருந்தா அவனுடைய உள்ளத்துல இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்னு ஆண்டவர் சொல்றாரு. இந்த ஜீவ தண்ணீர் உள்ள நதி யாருன்னு பாத்தீங்கன்னா ஏசப்பா தாங்க. ஜீவ தேவ ஆவியானவர் தான் வசனம் நமக்கு அதுக்கடுத்து அழகா சொல்லி கொடுக்குது. நம்ம எசேக்கியேல் 47ஆம் அதிகாரம் 9வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, இந்த நதி மூணு காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்தான். முதலாவது இந்த நதி போகிற இடத்துல எல்லாம் இருக்கிற ஜீவ பிராணிகள் பிழைக்கும்னு ஆண்டவர் சொல்றாங்க. இன்னைக்கு ஆண்டவர் நமக்குள்ள வரும்போது முதலாவது நமக்கு ஜீவன் உண்டாயிருக்குதுங்க. இந்த இது என்ன சொல்றது, நித்திய ஜீவனுக்கு வந்து நம்ம ஆண்டவர் நம்மளை அவரோட ரத்தத்தால கழுவி நம்மளை வந்து நீதிமானா மாற்றுறாங்க. வசனம் சொல்லுது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன்னு சொல்றாங்க. இன்னைக்கும் அந்த ஜீவன் வந்துட்டு ஆண்டவர் காக்கப்படணுன்றவங்களுக்காக அந்த உலகத்துக்கு வந்தாங்க. நம்மளோட ஜீவன் ஆண்டவர் காக்கிறவரா இருக்காங்க. ரெண்டாவது நீங்க பார்க்கும்போது அந்த அந்த இடம், அந்த நதி போகிற இடத்துல இருக்க ஐயா மச்சம், அந்த போகிறதுனால அந்த இடத்துல அநேக மச்சங்கள் உண்டாயிருக்குன்னு அந்த வசனம் அழகா சொல்லுது. இந்த மச்சங்களை பார்க்கும்போது ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 20வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஆண்டவர் முதலாவது எதை ஆசீர்வதிக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா இந்த மச்சங்களை தாங்க ஆசீர்வதிக்கிறாரு. ஆண்டவர் நமக்குள்ள ஜீவ நதியா கடந்து வரும்போது இந்த ஆசீர்வாதங்கள்லாம் நமக்கு கடந்து வருது. இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள் மட்டும் இல்லைங்க, நம்ம வந்துட்டு என்ன சொல்றது, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு அளவில்லாம கொடுக்கிறவரா இருக்காங்க. மூன்றாவது அந்த வசனம் அழகா சொல்லுது நமக்கு. எசேக்கியேல் 47 9வது வசனம் நமக்கு நீங்க பாத்தீங்கன்னா அந்த நதி போகும் இடங்கள்ல இருக்கிற எல்லாம் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும்னு சொல்லிட்டு, இன்னைக்கும் அந்த நதி எங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் ஆரோக்கியம் உண்டாயிருக்கும்னு சொல்றாங்க. இன்னைக்கும் நம்ம சரீரத்துல அனுபவிக்கிற வேதனைகள் இதெல்லாம் ஆண்டவருக்கு ரொம்ப தெரியுங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஜீவநதியாக ஆண்டவர்கிட்ட நம்ம போகும்போது நம்ம வாழ்க்கையில ஆரோக்கியம் உண்டாகுதுன்னு ஆண்டவர் அழகா சொல்றாங்க. இந்த ஆரோக்கியம் நமக்கு மட்டும் இல்லைங்க. ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்துல விசுவாசமா இருக்கிற ஒரு உள்ளத்துல இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும்னு சொல்லிட்டு. இன்னைக்கும் ஆண்டவர் மேல நம்ம விசுவாசமா இருப்போம்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த நதி நம்ம இடத்துல இருந்து புறப்பட்டு போய் ஆண்டவர் நமக்கு கொடுத்த மாதிரி மத்தவங்களோட ரட்சிப்புக்கு உதவுவதா இருக்குங்க. ரெண்டாவது அவங்களுக்கு ஆசீர்வாதமா நம்மளை மாற்றுவார் ஆண்டவர். மூன்றாவதா பார்க்கும்போது அவங்க ஆரோக்கியப்பட்டு பிழைக்கிறதுக்கு ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவாரு. இதை நான் பார்க்கும்போது ஆண்டவர் எனக்கு ஒரு சம்பவத்தை தாங்க ஞாபகப்படுத்தினாங்க. நார்வே நாட்டை சேர்ந்த ஒரு சிறுமி 18ஆம் நூற்றுல வாழ்ந்தவங்க. இந்த சிறுமி என்ன பண்ணுவாங்களா, ஆண்டவர் மேல உள்ள தீராத தாகத்தினால யாரை பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்பாங்களா, உங்களுக்கு இயேசுவை தெரியுமா, இன்னைக்கு என் கூட ஆலயத்துக்கு வாங்களேன்னு சொல்லி கேட்பாங்களா. இப்படி தன்னை பாக்குற எல்லார்கிட்டையும் ஆண்டவரை பத்தி அவங்க அழகா சொல்லுவாங்களா. ஒரு நாள் அவங்க ஒரு தபால் போஸ்ட் ஆபீஸ்க்கு போயிருப்பாங்க ஒரு தபால் வாங்குறதுக்காக. அங்க இருந்த தபால் அதிகாரிகிட்டையும் அவங்க அதே தான் சொல்லுவாங்களா, உங்களுக்கு இயேசுவை தெரியுமா, இன்னைக்கு எங்களோட ஆலயத்துக்கு வாங்களேன்னு சொல்லிட்டு. அந்த தபால் அதிகாரி ஒரு கம்யூனிஸ்ட் தீவிரவாதி. இதை பார்த்து அவனுக்கு என்கிட்டயே இந்த பொண்ணு இப்படி கேட்கறாளே, இவனை நான் சும்மா விட மாட்டேன்ற ஒரு கோபம் வரும். இருந்தாலும் இவன் அடுத்த தடவை வரும்போது இவனை நான் வந்து துன்புறுத்துறேன்னு சொல்லி விட்டுருவான். ரெண்டாவது நாள் அந்த பொண்ணு அவரை பார்க்கும்போது இதே கேள்வி தாங்க கேட்கும். ஆனாலும் இந்த பொண்ணோட மூஞ்சில இருந்த புன்முறுவல் அவளை துன்பப்படுத்துறதுக்கு அந்த மனுஷன் அனுபவிக்காது. அவனோட உள்ளத்துக்குள்ள அது அந்த வார்த்தை கிரியை செய்ய ஆரம்பிச்சிடும். அவன் அநேக நாட்கள் இந்த பெண்ணை தேடி பார்ப்பான், அந்த பெண் வரமாட்டா. இவளுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி இவளோட வீடு தேடி பார்க்கும்போது அந்த சிறுபெண் மரித்து போயிருப்பா. அப்ப அந்த மனுஷன் நினைப்பான், இவ சொல்லிட்டா, சொன்ன காரியம் எனக்குள்ள வந்துட்டு என்ன சொல்றது, சொன்னவ போயிட்டா, ஆனா அந்த சொன்ன காரியம் போகலன்னு சொல்லி அந்த சிறுமியை கல்லறையிலையாவது போய் பாத்துருன்னு சொல்லி ஓடுவானா. அவளோட கல்லறைக்கு மேலேயும் இந்த வசனங்கள் தான் எழுதப்பட்டிருக்குமா, உங்களுக்கு இயேசுவை தெரியுமா, இன்னைக்கு என் கூட ஆலயத்துக்கு வாங்களேன்னு சொல்லிட்டு. அந்த மனுஷன் அந்த இடத்துலயே முழங்கால் படிக்கிட்டு எனக்கு வந்துட்டு இயேசுவை தெரியும், நான் இன்னைக்கு உன் கூட ஆலயத்துக்கு வரேன்னு சொல்லி அந்த இடத்துல ஒப்பு கொடுப்பானா. அதுபோல அந்த சின்ன பொண்ணுல இருந்து அந்த புறப்பட்ட அந்த நதி ஒரு தீவிரவாதியே மாற்றமானால், இன்னைக்கு நம்ம உள்ளத்துல இருந்து புறப்படுற நதி எத்தனை பேர் ஆண்டவருக்காக இப்போ வந்துட்டு என்ன சொல்றது மாற்றம் நம்ம வந்து சிந்திப்போம். ஆண்டவர் கரத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவருக்கு பயன்படுற பாத்திரமா நம்ம வரோம். ஏசப்பா, இந்த வசனத்தை கேட்ட அனைவரையும் அப்பா நீங்க வழி நடத்துங்க ஆண்டவரேப்பா. அப்பா ஆண்டவரேப்பா, உங்க இடத்துல தாகமா இருக்க ஆண்டவரேப்பா, உங்க இடத்துல விசுவாசமா இருக்க எங்களுக்கு கிருபை செய்தாங்க ஆண்டவரேப்பா. வாழ்நாள் முழுவதும் நீங்க எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. நித்திய ஜீவன் வரைக்கும் எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரேப்பா. உங்க வருகை பரியந்தம் எங்களை காத்துக்கொள்ளுங்க. முழுவதுமாக உங்களுடைய கரத்துல கொடுக்குறோம். இயேசு நாமத்தில் பிதாவே.